நம்ம தமிழ் பார்ட் டூவில் அலகு ஒன்றில் ஃபஸ்ட் ஒன் திருக்குறள் பார்க்க போகிறோம். அதில் வந்து இனியவை கூறல் குறளுக்கான குறிப்பு வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இப்போ நம்ம திருக்குறளுக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் ஒன், இன்சொலல் ஈரம் அளைஇப் படிர் இலவாம் செம்பொருள் கண்டார்வாய் சொல். அப்படின்னா ஒரு வாயிலிருந்து வர்ற சொல் வந்து அன்பு கலந்ததாகவும் வஞ்சனையற்றதாகவும் வாய்மையுடையதாகவும் இருந்துச்சுன்னா அதுவே இன்சொல் எனப்படும், இனிமையான சொல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது ரெண்டாவது, அகநமர்ந்தீதலின் நன்று முகநமர்ந்து இன்சொலன் ஆகப் பெறின். முகமலர்ந்து இனிமையாக பேசுவது அகம் குளிர்ந்து ஒன்றை கொடுப்பதை விட மேலான பண்பாகும். பிறரிடம் வந்து முகம் மலர்ந்து பேசுவது பொருள் கொடுக்கறதை விட பெரு இன்பமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. மூணாவது, முகத்தான் அமர்ந்திருந்து நோக்கி அகத்தானம் இன்சொலினிதை அறம். முகமலர நோக்கி அகமலர இனிமையான சொற்கள் கூறுவது அறவழியில் அமைந்த பண்பாகும். முகமலர நோக்கி அகமலர இனிமையான சொற்கள் பேசுறது அறவழியில் அமைந்த பண்பாகும். நாலாவது, துன்புறும் துவாமை இல்லாவாகும் யார்மாட்டும் இன்புறும் இன்சொல்லவர்க்கு. இதுக்கான பொருள் வந்து இனிமையான இனிமையான சொல் பேசி எல்லாரிடத்தமும் கனிவாக ப பழகுறவங்களுக்கு வந்து நட்பில் து துன்பம் இருக்காது. அடுத்தது அஞ்சாவது, பணிவுடைய இன்சொல் ஆதல் ஒருவர்க்கு அணியெல்லாம் மற்ற பிற. அடக்கமாகவும் பண்பும் இனிமையாக பேசும் இயல்பு தவிர ஒருவருக்கு சிறந்த அணிகலன் வந்து வேறு இருக்க முடியாது. அடுத்தது ஆறாவது, அல்லவை தேய அறம் பெருகும் நல்லவை நாடி இனிய சொல்லின். பிறருக்கு நன்மையானவற்றை வந்து நாடி இனிமையுடைய சொற்களை சொல்லி பாவங்கள் தேய்ந்து குறைய அறம் வளர்ந்து பெருகும். அடுத்தது ஏழாவது, நயனீன்று நன்றி பயக்கும் பயனீன்று பண்பின் தலைப்பிரியாச் சொல். நன்மையான பயனை தரக்கூடிய நல்ல பண்பிலிருந்து சொற்கள் அவற்றை கூறுவோருக்கு இன்பத்தையும் நன்மையும் உண்டாக கூடியவைகளாகும்.
விலகாத.
நல்ல பயனை தரக்கூடிய நல்ல பண்புல விலகாத சொற்கள் வந்து கூறுவோருக்கு இன்பத்தையும் நன்மையும் தரும். அதாவது, சிறுமையுள் நீங்கி இன்சொல் மறுமையும் இம்மையும் இன்பம் தரும். பிறருக்கு மனத்துன்பம் தராத இனிய சொல் ஒருவனுக்கு இம்மையிலும் மறுமையிலும் இன்பம் தரும். மனசு கஷ்டப்படுற மாதிரியான சொல் தராமல் இனிமையான சொல் வந்து ஒருவருக்கு வாழ்க்கையிலையும் உலகத்துக்கும் இன்பம் தரும். அடுத்தது ஒன்பதாவது, இன்சொல் இனிது ஈன்றல் காண்பான் எவன்கொலோ வன்சொல் வழங்குவது. இனிய சொற்கள் இன்பத்தை வழங்கும் என்பதை உணர்ந்தவர் அதற்கு மாறாக எதற்காக கடுஞ்சொற்களை பயன்படுத்த வேண்டும்? ஒரு நல்ல இனிமையான சொற்கள் பேசுகிறவங்களுக்கு வந்து அது இனிமையாக இருக்கிறதுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அவங்க எதுக்கான கடுமையான மனசுக்கு துன்பப்படுற மாதிரி பேச போகிறாங்க? அடுத்தது பத்தாவது, இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய்கவர்ந் தற்று. இனிமையான சொற்கள் இருக்கும்போது அவற்றை விடு விட்டுட்டு கடுமையான சொற்கள் பேசுவது வந்து கனியை விட்டுவிட்டு காயை பறித்து சாப்பிட்றதுக்கு சமமாகும்.